என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுக நிர்வாகிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்த திருக்கழுக்குன்றம் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் மேலேரிப்பாக்கம் எம் பூபதி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த அனுபுரம் பகுதியில் வசிப்பவர் தாமோதரன். திமுகவின் தீவிர விசுவாசியான இவருக்கு நேற்று திமுக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து திருக்கழுக்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் துணைத் தலைவரும் மேலேரிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான எம் பூபதி, தாழம்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் தாழை ரவி, சோகண்டி ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டு திமுக நிர்வாகி தாமோதரனுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் காரணை தலைசைனன் உள்ளிட்ட திமுகவினர் பலர் உடனிருந்தனர்.
இரு, அப்படியே அப்படியே.
போகிறது ஃபுல்லாக ஃப்ளைட்டில் போயிட்டு.
ஏய், இந்தடா, அதை போய் போடு.
சும்மா நில்லுங்க. ஆ.
நில்லு, போய் நில்லு, போ.
போதும், கொஞ்சம் தான்.
இது அப்படியே இரு, நானும் நிற்கிறேன், நானும் நிற்கிறேன். இவங்க
ம்.
அப்படியே மூணு பேர் நில்லு.
ஆஃப் தான், ஆஃப் தான்.
குளூரில் வேறு யாருன்னா போட்டு அமுக்கு தோசை வந்துக்கிறாரு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.